இந்த நாளில் கூட நான் உங்களோடு கூட பேசும்படியாக நான் எடுத்துக்கொண்டதான ஒரு வேத வசனம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
இயேசு அவனை அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று உனக்கு சொல்லவில்லையா?
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று.
அல்லேலூயா. நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமான தேவஜனமே, வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? விசுவாசத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் விசுவாசிக்கணும், தேவனை நம்பணும். எனக்கு தேவன் அற்புதத்தை செய்வார், தேவன் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை தருவார் அப்படிங்கிறதான ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசமும் நமக்கு வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் தேவன் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீ மகிமையை காண்பாய், விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். ஆமென், அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் அவருடைய மகிமையை காணணும், அவருடைய பிரசன்னத்தை பார்க்கணும், அவர் என்னை விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொன்னா விசுவாசிக்கணும். தேவன் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அதான் தேவன் எதிர்பார்க்கிறார். ரோமர் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி,
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது.
விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது.
அல்லேலூயா. அப்ப நன்றாய் கவனிங்கள், ஒரு மனுஷனுடைய பிழைப்பு, ஒரு மனுஷன் பிழைக்க வேண்டும் என்றால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் தேவனை விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனை என்ன செய்யணுமா? விசுவாசிக்க வேண்டும், தேவனை நம்ப வேண்டும். இந்த காரியத்தில் தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், இந்த காரியத்தில் தேவன் எனக்கு ஒரு விடுதலையை தருவார், இந்த காரியத்தில் என்னை மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், இந்த காரியத்தில் என்ன அரசாங்கம் கைவிட்டிருக்கலாம், இந்த காரியத்தில் நம்பின மனிதர்கள் என்னை கைவிட்டிருக்கலாம், ஆனால் தேவன் எனக்கு அற்புதத்தை செய்வார் என்கிறதான விசுவாசம் உங்களுக்கும் எனக்கு வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விசுவாசித்தால் தேவ மகிமையை நீ காண்பாய். விசுவாசம் வேணும். யாருக்கு மேல? தேவன் மேல நமக்கு விசுவாசம் வேணும். அல்லேலூயா. தேவன் மேல நமக்கு ஒரு விசுவாசம் நமக்கு வேண்டும். நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, இந்த இந்த இடத்துல என்ன சம்பவம் நடக்கிறது என்றால் நீங்க வாசிக்க பார்க்கலாம். முதலாவது யோவான் எழுதுனதான சுவிசேஷ புஸ்தகம் அதன் பதினோராவது அதிகாரத்தில் அதன் ஒன்னாவது வசனத்திலிருந்து நாலாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க போகிறோம்.
மரியாளும் அவள் சகோதரராகிய மார்த்தாளும்
மரியாளும் அவன் சகோதரனாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டு இருந்தான்.
இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒரு வியாதிப்பட்டவன் இருந்தான். கர்த்தருக்காக பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே.
ஆ ஆ ஆ
அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான்.
ம் வியாதியாயிருந்தான்.
அப்பொழுது அவனுடைய சகோதரிகள்,
அப்பொழுது அவருடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீ சிநேகித்தவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள்.
ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள்.
நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, இங்க வேதம் சொல்லுகிறது, என்ன சொல்லுகிறது என்றால் வியாதியாய் இருக்கிறான் லாசரு என்கிறதான மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. லாசரு என்கிறதான மனிதன் வியாதிப்பட்டு இருக்கிறான். நன்றாய் கவனிங்கள், வியாதிப்பட்டு இருக்கிறான். இதை சகோதரிகள் என்ன செய்கிறார்கள் என்றால் சீசர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அறிவிக்கும்படியாக ஆள் அனுப்பி விடுகிறார்கள். ஆமென். ஆள் அனுப்பி விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை போய் சொல்லு, அவர் வந்தால் இந்த வியாதியிலிருந்து சுகம் கொடுக்க முடியும், அவர் வந்தால் இந்த மரண வியாதியிலிருந்து என்னுடைய சகோதரன் வியாதியிலிருந்து விடுதலை பெறுவான் என்று சொல்லி ஆள் அனுப்பி விடுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இங்க ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. இந்த வியாதி நிமித்தமாக பதினாலாவது வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, பார்க்கலாம். பதினாலாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொல்லி. போது நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, இங்க ஒரு சம்பவம் நடக்கிறது. லாசரு மரித்து போனான். அல்லேலூயா. முதலாவது வியாதியில இருக்கும்போதே தகவல் சொல்லப்படுகிறது. என்ன தகவல் என்றால், ஐயா இப்படிப்பட்டதான வியாதியில உம்முடைய சகோதரன் இருக்கிறான், நீங்க என்ன செய்யுங்க, எப்படியாவது வாங்கன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை முடித்து அவர் கடந்து வருவதற்கு முன்பதாகவே இங்க லாசரு மரித்து நான்கு நாளாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. லாசரு மரித்து நான்கு நாளாயிற்று. பதினேழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு நான்கு நாளாயிற்று என்றார்கள். அல்லேலூயா. அப்ப நன்றாய் கவனிங்கள், மரித்து நான்கு நாளாயிற்று, நான்கு நாளாயிற்று. ஏனையா ஆண்டவர் சொன்ன அன்னைக்கு வந்திருக்கலாம், அல்லது வியாதி முத்திர நேரத்தில் வந்திருக்கலாம், இல்லைன்னா மரித்து முத நாளே வந்து அற்புதத்தை செய்திருக்கலாம். ஏன் நான்கு நாட்கள் கழித்து ஆண்டவர் அந்த இடத்துல கடந்து வந்தார்?
அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. சரி, நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே. முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், யூதர்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை என்றால், மரித்தவர்களுடைய ஆவி ஆனது அந்த கல்லறையிலேயே மூன்று நாட்கள் இருக்கும் என்று சொல்லி யூதர்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு நமக்கு ஒரு மூட நம்பிக்கை உண்டு. என்ன மூட நம்பிக்கை தெரியுமா? இப்போ நம்ம பணத்தை தூக்கிட்டு போகும்போது எல்லாரும் பூ போடுவாங்க. எதுக்கு போடுறாங்க? அது ஒரு மூட நம்பிக்கை. இறந்த ஆட்களுடைய ஆவி திரும்பி நம்ம நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக பூவை விதைச்சி போடுவாங்க. அது என்ன செய்யுமானா, கா அங்கேருந்து பூவை பொறுக்கிக்கிட்டே வருமா. அல்ல இல்லையா? அதுக்கு வேறு வேலையே இல்லை, நம்ம வீட்டுக்கு அந்த பூவை பொறுக்கிக்கிட்டே வருது. ஸோ நல்ல கவனிங்க, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கை இருந்தபடினால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான்கு நாட்கள் கழித்து அந்த இடத்திற்கு கடந்து வந்தார். அல்லேலூயா. இப்ப நான்கு நாட்கள் கழித்து வந்த ஆண்டவர் சொல்லுகிறார், லாசருவே வெளியில வா என்று சொன்ன உடனே மரித்த லாசரு கல்லறையிலிருந்து வெளியில வருகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த சூழ்நிலையில இருக்கிற என்பது முக்கியமான கிடையாது. மரித்து போன சூழ்நிலையில இருக்கலாம். ஒருவேளை உன் குடும்பத்தில் உள்ள சிச்சுவேஷனை பார்க்கும்போது எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதான சூழ்நிலைக்குள்ளாடி வந்து இருக்கலாம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை விசுவாசிக்கணும், ஆண்டவரை நம்பணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நீங்க தான் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இந்த பிரச்சனையில எனக்கு நீங்க தான் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இந்த கடன் பாரத்தில் எனக்கு நீங்க தான் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். இந்த வியாதியில நீங்க தான் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறதான விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்குமானால் கர்த்தர் நம்மளை விடுதலையாக்குவார். அல்லேலூயா. நமக்கு நம்பிக்கை இல்லை, தேவன் மேல ஒரு விசுவாசம் இல்லை. அதனால தான் நம்மளால் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆமென். வேதம் சொல்லுகிறது, உனக்கு விசுவாசித்து இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் போய் விழுன்னு சொன்னா அது என்ன செஞ்சிருமா? விழுந்துருமா. ஆனால் நம்ம விசுவாசம் எப்படி? அதை நான் சொல்லி இந்த மலை இங்கேருந்து பெய்ந்து நடு சமுத்திரத்தில் போய் விழும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே நம்ம சொல்லுவோம். அப்போ எப்படி விழும்? அப்போ நல்லா கவனிங்க, விசுவாசம் வேணும், தேவனை விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அவர் ஒரு அற்புதத்தை செய்வார், என் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்வார் என்கிறதான விசுவாசமும் நம்பிக்கையும் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் தேவன் எதிர்பார்க்கிறார். லாசருவே வெளியில வான்னு சொன்ன போது மரித்த லாசருவை ஆண்டவர் விடுதலையாக்கி அவனை வெளியில கொண்டு வருவார் என்றால், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரிடத்தில் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பான்னு சொல்லி நம்பிக்கை வைத்து நீங்க விசுவாசத்தோடு அவரை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு ஒரு அற்புதத்தை தேவன் செய்யாம வேற யாருக்கோ கர்த்தர் செய்வதல்ல.
நமக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவர். ஆமென். வாசிங்க பார்க்கலாம். என்ன ஒரு நபரை கூற நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது
இயேசு கப்பர்நாகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே,
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று
கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
அவரை வேண்டிக் கொண்டான்.
நன்றாய் கவனிங்கள், இந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். நூற்றுக்கு அதிபதி, நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, நூற்றுக்கு அதிபதி என்றால் அவன் ஒரு அதிபதியாய் இருக்கிறான். அவனுக்கு கீழே ஒரு நூறு ஆட்களை வைத்து வேலை வாங்கி கொள்ளுகிறதான ஒரு அதிபதி. அதாவது நம்ம ஒரு பானையில சொல்லணுமானால், நம்ம ஒரு பானையில சொல்லுவோமானால் பண்ணையார் என்று அர்த்தம். அல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் வியாதிப்பட்டு இருக்கிறதை பார்த்து வருத்தத்தோடு தேவ சமூகத்தில் போய் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். என்ன விண்ணப்பம் என்றால், நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரே, என்னுடைய வேலைக்காரரில் ஒருவன் திமிர்வாதத்தினால் வருத்தப்படுகிறான், நீர் சுகமளிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். முதலாவது ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனை விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். ஏன் என் வியாதி ஆண்டவருக்கு தெரியாதா? என் கடன் பாரம் ஆண்டவருக்கு தெரியாதா? என் பொருளாதாரத்தில் நான் இப்படி இருக்கிறது ஆண்டவருக்கு தெரியாதா? எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நாம் அவருடைய பிள்ளைகள் அவருக்கு தெரியப்படுத்தணும்னு எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலில் கொண்டு சேர்ப்போம். சேர்த்த உடனே நம்முடைய பிள்ளைகளுக்கு நோட்டு, புக்கு, பேக்கு எல்லாம் தேவைன்னு நமக்கு தெரியும். ஆமென், அல்லேலூயா. ஆமாம், சில காரியங்களை நம்ம வாங்கி கொடுத்துருவோம். பேக்கு வாங்கி கொடுத்துருவோம், ஒரு சின்ன ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுத்துருவோம், ஒரு சின்ன ஸ்கேலு, அப்புறம் ஒரு ரப்பரு, ஒரு பென்னு, ஒரு பென்சிலு, ஒரு ரப்பரு என்ன செஞ்சிருவோம், ஒரு கட்டுரை ஒன்று வாங்கி என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஒரு ஐந்து அஞ்சு நோட்டை மாத்திரம் என்ன செஞ்சுருப்போம், இல்லைன்னா ஒரு நோட்டு, இல்லைன்னா ஒரு நோட்டு, இல்லைன்னா ஒரு அஞ்சு நோட்டை வாங்கி என்ன செஞ்சுருப்போம், கொடுத்துருப்போம். இதுக்கு மேலே அவனுக்கு நோட்டு வேணுங்கிறது நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் நம்ம இங்கே வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன் வாங்கி கொடுக்க மாட்டிய? என்னென்ன நோட்டு வேணும்னு என்ன செய்யணும், சொல்லணும். ரெட்டை வரி நோட்டு எத்தனை வேணும்னு எழுதி கொடுத்து விடுவாங்க. நாலு வரி நோட்டு எத்தனை வேணும்னு எழுதி கொடுத்து விடுவாங்க. லாங் சைஸ் நோட்டு எத்தனை வேணும், ரெக்கார்டு நோட்டு எத்தனை வேணும், டயக்ராம் நோட்டு எத்தனை வேணும், எல்லாத்தையும் எழுதி கொடுத்து விடுவாங்க. அல்ல இல்லையா? இது எல்லாம் லிஸ்ட்டு வந்தால் தான் என்ன செய்வான். ஆமாம், முதல்ல அவ்வளோ நோட்டையும் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு நஷ்டமாயிரும். அதே போல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன எதிர்பார்க்கிறார்னா, என் பிள்ளைகள் எனக்கு தெரியப்படுத்தணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர் சமூகத்தில் போய் விண்ணப்பம் வைக்கிறான். என்ன விண்ணப்பம்னா, என்னுடைய வேலைக்காரரில் ஒருவன் வியாதிப்பட்டு இருக்கிறான், வந்து சுகப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொன்ன உடனே ஆண்டவர் நூற்றுக்கு அதிபதியை பார்த்து ஒரு வா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க.
எட்டாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். நூற்றுக்கு அதிபதி சொல்கிற ஒரு காரியத்தை பாருங்க. மத்தேயு எட்டு எட்டை வாசிங்க.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
அல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் என்ன ஆவான்? சொஸ்தமாவான். அப்ப நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் என்ன சூழ்நிலையா இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய சரீரத்தில் என்ன போராட்டமா இருக்கலாம், ஆனால் தேவன் நமக்கு ஒரு விடுதலை தரணுமானா ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் அதுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார் பாருங்க. பத்தாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளரும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நான் இப்படி ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்லுகிறார், நூற்றுக்கு அதிபதியை பார்த்து சொல்லுகிறார், எப்பா உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. ஆமென். அப்போ நமக்கு விசுவாசம் வேணும். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? ஆண்டவர் இதை தந்ததுக்காக உமக்கு சோத்திரம், இதை பண்ணினதுக்காக உமக்கு சோத்திரம், இதை நீங்கள் செய்ததுக்காக உமக்கு சோத்திரம், நீர் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அற்புதங்களை நடப்பித்ததுக்காக உமக்கு சோத்திரம் எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க. ஜெபிச்சுட்டு வீட்டுக்கு போகும் போகக்கூடிய வழியில் யாராவது பார்த்து கேட்பாங்க, ஏக்கா அந்த பிரச்சனைகள் என்ன ஆச்சுக்கா அப்படின்னா, அது நடந்துக்கிட்டு இருக்குது, ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. அல்லேலூயா. ஆமாம், விசுவாசம் போச்சு. ஆமென், அல்லேலூயா. ஆமாம், விசுவாசத்தை சோதிப்பதற்காகவே சத்துரு சில காரியங்களை செய்வான். நம்ம குடும்பத்தில் உள்ள ஆட்களை வச்சே பேசுவான், இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வச்சே பேசுவான். யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரே ஒரு எண்ணம் மட்டும் தான் இருக்கணும், நான் தேவன் மேலே விசுவாசத்தை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அவர் எனக்கு சுகத்தை தருவார், அவர் எனக்கு கடன் பாரத்தை மாற்றுவார், என் பிரச்சனையை அவர் மாற்றுவார், என் துக்கத்தை அவர் மாற்றுவார், என் அவமானத்தை அவர் மாற்றுவார். அவருக்கு மேலே நமக்கு விசுவாசம் இருக்க வேண்டும். ஆமென். அதான் முதல்ல சொன்னேன், முதல்ல விசுவாசம் வேணும். ரெண்டாவது, அந்த விசுவாசம் உங்கள்கிட்ட செயல்படணுமானா விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அவரிடத்துல கேட்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சில ஆட்களை பார்த்தீங்கன்னா எனக்கு கர்த்தர் செய்வார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பார்த்துக்கொள்வார் இப்படியே சொல்லிட்டு போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கும் அவங்களுக்கும் உறவே இருக்காது, ஒரு தொடர்பே இருக்காது. கர்த்தரிடத்துல கேட்கவும் மாட்டாங்க, ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. இந்த நூற்றுக்கு அதிபதியை பாருங்க, தனக்கு தான் நிறைய வேலை இருக்கும். அது சொல்லும்ப சொல்கிறான், ஒருவனை வா என்றால் வருகிறான், ஒருவனை போ என்றால் போகிறான், எல்லா வசதி வாச நேரமாயிரும். அப்படிப்பட்டதான ஒரு நூற்றுக்கு அதிபதி. ஆனால் அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க, ஆண்டவரே என்னுடைய வேலைக்காரனுக்கு சுகத்தை தாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த விசுவாச ஜெபம் நமக்கு வேணும். ஆமென். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன்ப்பா, நீங்கள் தான் ஆண்டவர் எனக்கு விடுதலை தர முடியும், நீங்கள் தான் என் பிரச்சனையை மாற்ற முடியும், நீங்கள் தான் என் குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை தர முடியும், நீங்கள் தான் என் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை தர முடியும், நீங்கள் தான் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு விசுவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ முதலாவது சொன்னேன், உங்களுக்கு விசுவாசம் வேணும். ரெண்டாவது சொல்கிறேன், ஜெபம் வேணும். அந்த ஜெபத்துக்கு ஆதாரமாக இன்னொரு காரியத்தை கூட வாசிங்க பார்க்கலாம். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம், எல்லாம் திருப்பி கொள்ளுங்க. மத்தேயு ஒன்பது இருபத்தி எட்டு. மத்தேயு ஒன்பது இருபத்தி எட்டு.
அவர் வீட்டிற்கு வந்த பின்பு
அவர் வீட்டிற்கு வந்த பின்பு
அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள்.
அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள்.
இயேசு அவர்களை நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி,
இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீ விசுவாசிக்கிறார்களா என்று கேட்டார்.
இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீ விசுவாசிக்கிறாயா? முதலாவது சொன்ன எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசம் வேணும். ரெண்டாவது சொன்னேன், ஜெபம் இருக்கணும். மூணாவது சொல்லுகிறேன், அவரிடத்துல போகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை தேடி போகணும். அவரிட எப்படி எங்கே தேடி போகிறது? ஒன்று ஆலயத்தில், இல்லைன்னா வீட்டில் முழங்கால படிக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது, ஆண்டவரே என்னோட பிரச்சனை உமக்கு தெரியும், என் பாடு உமக்கு தெரியும், என் கடன் பாரம் உமக்கு தெரியும், என் சூழ்நிலை உமக்கு தெரியும், என் கண்ணீர் உமக்கு தெரியும், நீங்கள் தான் விடுதலையாக்கணும். அல்லேலூயா. இந்த ரெண்டு கு ரெண்டு குருடர்களையும் பாருங்க, கண்ணு தெரியாது, பார்வை இல்லாத குருடர்கள். இந்த ரெண்டு குருடர்களும் இயேசு இந்த வீட்டுக்கு வருவார் என்பதை அறிந்து அந்த இடத்துக்கு போனால் நமக்கு சுகம் கிடைக்குங்கிறத விசுவாசித்து அவரை தேடி அங்கே போகிறாங்க. ஆமென், அல்லேலூயா. அவரை தேடி என்ன செய்கிறாங்க? போகிறாங்க. போய் போன உடனே ஆண்டவர் உடனே, எப்பா நீ என்னை தேடி வந்திருக்கிற, உனக்கு இந்த விடுதலை, உன் பிரச்சனை மாறிச்சு, உனக்கு இந்த சுகம் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. உடனே ஆண்டவர் கேட்குற, நீ என்னை விசுவாசிக்கிறாயா? நீ என்ன செய்கிறாயா? விசுவாசிக்கிற. என்ன கேட்குறாரு? இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா? அப்போ நல்லா கவனிங்க, விசுவாசம் வேணும். ஆமென். விசுவாசம்னா என்னன்னா, இதை செய்வதற்கு தேவனால முடியும், எனக்கு இதை மா எனக்கு இதை மாற்றுவதற்கு தேவனால முடியும் என்கிறதான முழுமையான ஒரு நம்பிக்கை. ஆமென். அதை வைத்து பாருங்க, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அப்போ நான் முதலாவது சொல்கிறேன் எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு தேவன் தேவனுக்கு மேலே ஒரு விசுவாசம் வேணும். அந்த விசுவாசத்தோடு ஜெபம் இருக்கணும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். பர்திலிமே குருடன் என்பவன் ஆண்டவரை பார்த்து உரத்த சத்தமாக கூப்பிடுறான், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். மௌனமாக இருக்கிறது மாத்திரமல்ல, தேவனை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் எனக்கு நீங்கள் விடுதலை தாங்கப்பா, நீங்கள் தான்ப்பா செய்ய முடியும். இருதயத்தில் வந்து ஆண்டவரை பார்த்து கூப்பிட, நான் உண்மை விசுவாசிக்கிறேன், உண்மை நம்புகிறேன், எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒரு பொருத்தனையோடு தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. மூணாவது சொல்லுகிறேன், கர்த்தரை தேடணும். ஆமென். கர்த்தரை என்ன செய்யணுங்க? ரெண்டு குருடர்கள் தான். ஆமென். பார்வை கிடையாது.
நம்மளாக இருந்தால் எப்படி உட்காந்துருப்போம்? எங்கே போட்டு இந்த தெருவில் எங்கே போட்டு நடக்கிறது, செவத்தில் போய் முட்டிட்டோம்னா, ஏத்தாப்பில் வேணா அவன் தட்டி போட்டாம்னா அப்படிலாம் யோசிப்போம். ஆனால் அவங்க அதெல்லாம் யோசிக்கலை. எனக்கு சுகம் வேணும், ஆமென். எனக்கு பார்வை வேணும், எனக்கு என்ன வேணும்? பார்வை வேணும். அதனால் எப்படியாவது தேவனை தேடி போயிடணும்னு சொல்லி தேவனை தேடி அந்த வீட்டுக்கு வந்தாங்க பாருங்க. கர்த்தர் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் அவங்கள பார்த்து கேட்கிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா? இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார். உடனே ஆண்டவர் அவங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்களில் ஒரு ஊழியத்துக்கு கடந்து சென்றிருந்தப்போ அங்கே ஒரு சகோதரி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. வெளிநாட்டில் இருந்து வந்திருந்தாங்க. வெளிநாட்டில் ஊழியம் பண்ணுகிறதான ஒரு சகோதரி அந்த இடத்துல கடந்து வந்திருந்தாங்க. அவங்க குளச்சல் பகுதியில் குளச்சல் பகுதியில் இருக்கிறதான ஒரு சகோதரி. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, திருமணம் முடிஞ்சு வெளிநாட்டிற்கு கணவனோடு கூட கடந்து சென்றார்கள். இங்கே குளச்சலில் அந்த மகன் வந்து திருமணம் முடித்து வெளிநாட்டு கடந்து செல்வதற்கு முன்பதாகவே வெளிநாட்டிலேயே அங்கே அவனுக்கு ஆல்ரெடி ஒரு திருமணம் நடந்திருந்திருக்கிறது. அல்லேலூயா. அது யாருக்குமே தெரியாது. இங்கேயும் ஒரு கல்யாணத்தை பண்ணி அதே ஊருக்கு வெளிநாட்டுக்கு இந்த மகளையும் அழைத்து கொண்டு சென்று விட்டான். ஒரு மகளும் ஒரு மகனும் உண்டு. ஸோ நல்லா கவனிங்க, அழைத்து சென்றாயிற்று. நடந்த சம்பவம் என்னென்னா, போன உடனே தனியாக ஒரு வீடு எடுத்து இவங்களை உட்கார வச்சு இங்கே அவன் பராமரித்து இருந்திருக்கிறான். சில நாட்கள் சென்றபோது ரெண்டு மனைவிகளுக்கும் அது தெரிய வந்த உடனே பெரிய பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்த உடனே அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி இங்கேருந்து கூட்டிகிட்டு போன அந்த சகோதரியை, குளச்சல்லேருந்து கூட்டிகிட்டு போன அந்த சகோதரியை வெளியில் அனுப்பி அவளை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னாச்சுன்னா, இப்போ வீட்டை காலி பண்ண வச்சுட்டு வெளிநாட்டில் தனியாக நடு ரோட்டில் விட்டுக்கிட்டு இவர் கடந்து போய்விட்டார். அல்லேலூயா. கடந்து போயிட்டார். தன்னந்தனியாக நிற்கிறாங்க. என்ன செய்ய? ரெண்டு பிள்ளை, ஒரு வா ஒரு பெண் பிள்ளையும் ஒரு பையனையும் நன்றாக கவனிங்க, ரெண்டு பேரையும் கையில் பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் நின்று அழ ஆரம்பித்தாங்க. நான் என்ன செய்ய போகிறேன், நடு ரோட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்களே, திரும்பி போகலாம், வெளிநாட்டிலேருந்து திரும்பி இங்கே வரலான்னா கூட டிக்கெட்டு கூட காசு இல்லையே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அழுதுகிட்டே அந்த இடத்துல அப்படி காணப்பட்டுட்டு அப்படியே போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருந்தாங்களாம். நன்றாக கவனிங்க, உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்து இருக்கும்போது அந்த இடத்துல கடந்து வந்த ஒரு ஊழியக்காரர் அவங்க இடத்துல ஒரு ஒரு கைப்பிரதி ஒன்றை கொடுத்தாராம். அந்த கைப்பிரதியில் போட்டிருந்ததான ஒரு வார்த்தை என்னென்னா, விசுவாசித்தால் எல்லாம் ஆகும் அப்படிங்கிறதான ஒரு கைப்பிரதியை அந்த சகோதரி இடத்துல கொடுத்தாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு, இது என்ன விசுவாசித்தால் எல்லாம் ஆகும், அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நான் என்ன என்ன செய்ய போகிறேன், என்னை யாரை நம்பி என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிங்கிறதான சூழ்நிலையில் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த சகோதரி அந்த கைப்பிரதியை வாசிக்காமல் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு வடையை வாங்கி வச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதை வாசிக்கலை, வடையை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மகள் மட்டும், நாலாம் வகுப்பு படிக்கிற அந்த மகள் அவன் என்ன பண்ணான்னா, வடையை சா ஒரு வடை தான் வாங்க முடிஞ்சிச்சான், அவங்களோட அந்த காசு தான் இருந்துச்சான். வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது மகள் என்ன செய்தானா, அந்த கைப்பிரதியில் போட்டு அந்த காரியத்தை சத்தமாக வாசிக்க ஆரம்பித்தாளாம். சும்மா அதை எடுத்து வச்சு சின்ன பிள்ளை நாலாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க சத்தமாக வாசிப்பாங்களோ அதே மாதிரி சத்தமாக வாசிக்க ஆரம்பித்த உடனே அதை படிக்க படிக்க இந்த தாயார் அதை கேட்க கேட்க இயேசு செய்த அற்புதங்களும் அடையாளங்களும் அதில் சொல்லப்படுறது தான். அப்போ ஒரே ஒரு நம்பிக்கை, எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வாரா அப்படிங்கிறத நம்பிக்கையோடு என்ன செஞ்சாங்கன்னா, பின்னாடி போட்டு தான் தொலைபேசி எண்ணில் ஃபோன் பண்ணி அந்த பாஸ்டர்கிட்ட பேசினாங்க. ஐயா நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு. சரிம்மா நீங்கள் வாங்க, இங்கே இந்த இடத்துக்கு வாங்க, நான் அங்கே வாரேன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் அன்றைக்கி ஆகாரத்தை கொடுத்து ஆலயத்தில் அன்றைக்கி ஜெபம் இருந்தனால ஆலயத்தில் ஜெபம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த தாயா இந்த சகோதரிக்கு என்ன செய்யனே தெரியலை. அந்த சிச்சுவேஷனில் தான் ஒரு கம்பெனியில் வந்து ஆஃபீஸுக்கு ஆள் வேணும்னு சொல்லி இந்த சபையில் உள்ள ஒரு அந்த ச அந்த கம்பெனியோட ஓனர் வந்து அந்த சபை ஆராதனைக்கு வருகிறவர். அவர் ஊழியக்காரர்கிட்ட சொன்ன உடனே இப்படி ஒரு சகோதரி இருக்கிறாங்க, நீ கூட்டிகிட்டு போறியா, இங்கே போ போகிறீங்களா அப்படின்ன உடனே சரி வர சொல்லுங்கன்னு சொல்லி அங்கே கம்பெனியை கூட்டிகிட்டு போய் கிளர்க்காக வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அலேலுயா, அலேலுயா. இப்போ நல்லா கவனிங்க, எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில கிளர்க்காட்டு அங்கே உள்ள கம்பெனியில் அப்பாயின்மெண்ட் போட்டு கிளர்க்கு பதவிக்கு ஏறினாங்க. ஆமேன். அந்த சகோதரனுடைய உண்மையை பார்த்து ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னாச்சுன்னா, அவங்கள எம்டி போஸ்ட்டுக்கு மாற்றினாராம். எம்டி போஸ்ட்டுக்கு என்ன செஞ்சார், மாற்றினாங்களாம். இப்போ நன்றாய் கவனிங்க, ஓனருக்கு அடுத்த லெவலில் இப்போ அவங்க இருக்காங்களாம். அந்த கம்பெனியில் ஓனருக்கு அடுத்த லெவலில் கொண்டு வந்து வைத்து விட்டார். ஸோ நன்றாய் கவனிங்க, இங்கேருந்து போகும்போது ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில், கணவனை மாத்திரமே நம்பி கடந்து சென்ற சூழ்நிலையில், கைவிடப்பட்ட நிலைமையில் வெளிநாட்டில் தன்னந்தனியாக நிற்கும்போது அந்த சகோதரிக்கு வெளிநாட்டில் எதுவுமே தெரியாதான், வீட்டை விட்டு வெளியில் வந்தது கிடையாதான். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை நின்ற சகோதரியை ஒரு கம்பெனிக்கு கர்த்தர் எம்டியாய் மாற்றி வைப்பார் என்றால், நீங்களும் நானும் தேவனை விசுவாசித்தால் நம் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அலேலுயா, அலேலுயா. நீங்களும் நானும் விசுவாசிக்கணும். தேவன் மேலே ஒரு நம்பிக்கை வேணும். நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, தேவன் மேலே ஒரு விசுவாசமும் ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு எனக்கு வேணும். அதான் தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம மாறாக நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? தேவனை விசுவாசிக்கிறதுக்கு பதிலாக நம்ம யாரை விசுவாசிக்கிறோம்னா, மீகா ஏழாவது அதிகாரத்தை வாசிங்க பார்க்கலாம். ஐந்தாவது வசனத்தை திருப்பி கொள்ளுங்க பார்க்கலாம். மீகா ஏழு ஐந்து வாசிங்க பார்க்கலாம். சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. போதும். நன்றாய் கவனிங்கள் எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய நம்பிக்கை ஃபுல்லாக யாருக்கு மேலே இருக்குது? நம்ம நண்பர்களுக்கு மேலே இருக்குது. அல்லேலூயா.
அவங்களெல்லாம் நம்பக்கூடாது. ஆமென். தேவனை மாத்திரம் விசுவாசிக்கணும். தேவன் மேலே மாத்திரம் நம்பிக்கை வைக்கணும். தேவன் மேலே விசுவாசித்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஒன்று யோவான் ஐந்து நான்கு சொல்கிறது, உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆமென். உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் ஜெயிக்கிற ஒரு ஜெயத்தை நமக்கு தருகிறார். சங்கீதம் நூற்றி ஆறு பன்னிரெண்டு சொல்கிறது, நம்ம கர்த்தருக்கு மேலே விசுவாசம் வைத்தவனாம் சந்தோஷம் உண்டாகும், பாடல் உண்டாகும். ஆமென். நம்முடைய துக்கம், நம்முடைய வியாதி, நம்முடைய கஷ்டம், நம்முடைய கண்ணீர், நம்முடைய பாடு மாறிச்சுன்னா ஒரு சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. இப்போ நான் உங்களுக்கு முக்கியமாக பிரதானமாக சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், இந்த மாதம் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை. அப்போ நமக்கு விசுவாசம் வேணும். யாருக்கு மேலே விசுவாசம் வேணும்? ஆண்டவருக்கு மேலே. தேவனை விசுவாசிக்கணும், தேவனை நம்பணும். எனக்கு அற்புதத்தை அவர் செய்வார், எனக்கு விடுதலை அவர் தருவார் என்கிறதான விசுவாசம் நமக்கு வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தோடு நீங்கள் தேவனை நம்பி பாருங்க, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். நம்ம எல்லாம் அப்படி முழங்கால் படிகள் நம்ம எல்லாம் இப்போ ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ண போகிறோம். எனக்கு பிரியமான சகோதரன், எனக்கு பிரியமான சகோதரியே, நீ எந்த வாழ் எந்த எந்த ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்? ஒருவேளை என்னோட சரீரத்தில் உள்ள பலவீனம் மாற வேண்டும், ஒருவேளை எனக்கு இருக்கிறதான இந்த சுகம் சுகவீனம் மாறணும், ஒருவேளை என் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரம் மாறணும், ஒருவேளை எனக்கு குடும்பத்தில் காணப்படும் இந்த கஷ்டம் மாறணும், இந்த துக்கம் மாறணும், இந்த அவமானம் மாறணும். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரதானமாக சொல்லுகிற ஒரு புத்தி என்னவென்றால், நீங்க தேவனை நம்புங்க, தேவனை விசுவாசிங்க, தேவனிடத்துல நோக்கி பாருங்க, தேவனை நோக்கி பாருங்க. அப்பா எனக்கு நீங்க விடுதலை தாங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு சுகத்தை தாங்க, இந்த கடன் பாரத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்க, இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்க, என்னை விடுதலையாக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க, கேளுங்க, வாய்களை திறந்து கேளுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. முதலாவது விசுவாசம் வேணும், ரெண்டாவது கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்க ஜெபிக்கணும்னா முதல்ல விசுவாசம். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவர் விசுவாசிக்கிற ஒரு இதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, உம்மேல் நாங்கள் விசுவாசம் வைத்து, உம்மேல் நம்பிக்கை வைத்து, உம்மை நாங்கள் நோக்கி பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நோக்கி பாருங்க, பார்க்கலாம். எனக்கு பிரியமான சகோதரனை சகோதரியே, அந்த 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 சகோதரன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே அப்பா நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரை பார்த்து கேட்கிற ஒரு காரியம், எனக்கு பிரியமான தேவனே என்னுடைய வேலைக்காரன் சுகமடைய வேண்டும். ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணணும். இப்ப ஆண்டவரை பார்த்து உங்க விண்ணப்பங்களை வைங்க. எந்த இடத்துல சுகம் வேணும், எந்த போராட்டம் மாறணும், எந்த தரித்திரம் மாறணும், எந்த குடும்பத்தில் காணப்படுற இந்த கஷ்டம் மாறணும். இப்ப ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, வாய்களை திறந்து கேளுங்க. ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இருதயத்தை நோக்கி பார், இருதயத்தை நோக்கி பார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதிலளிக்கிற தேவன். ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, வாய்களை திறந்து கேளுங்க, கேளுங்க. ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணுங்க. அப்பா என்னை விடுதலையாக்குங்க, என்னை விடுதலையாக்குங்க, என்னை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. இந்த பாரம் என்னால் முடியலப்பா, இந்த வியாதி என்னால் தாங்க முடியலை, இந்த துக்கம் என்னால் முடியலை, இந்த அவமானம் என்னால் தாங்க முடியலை, எனக்கு ஒரு விடுதலையை தாங்க.
ஜோமனு ஜோமனு. எனக்கு பிரியமான சகோதரனே, எனக்கு பிரியமான சகோதரியே, விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி அவரை தேடு. அவர் உன்னுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய வியாதியாக இருக்கலாம், என்னால் முடியலைங்க, ஒருவேளை வீட்டில் கஷ்டமாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், எனக்கு பிரியமானவர்களை வீட்டில் போராட்டமாக இருக்கலாம். இப்போ ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணு, வாய்களை திற, உன்னுடைய வாய்களை திறந்து ஜெபம் பண்ணு, இருதயத்தை வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடு. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு சொல்லி அன்னைக்கு குருடன் கூப்பிட்டான் அல்லவா, அதே போல கூப்பிடு. எனக்கு பிரியமான தேவஜனமே, என் தகப்பனே, என்னை விடுதலையாக்கும், என்னை விடுதலையாக்கும். நீர் விடுதலையாக்கினால் நாங்கள் மெய்யாக விடுதலையாவீர்கள் சொன்னீங்களே, என்னை விடுதலையாக்குங்கப்பா, என்னை விடுதலையாக்குங்கப்பா. ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரை பார்த்து கேளுங்க, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேளுங்க. எனக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும், வல்லமை எங்க மேலே இறங்கட்டும் ஆண்டவரே, ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களுக்காக கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை ஏற்றுக்கொண்டீரே, எங்களுக்காக தலையில முற்கிரீடத்தை ஏற்றுக்கொண்டீரே, எங்களுக்காக விழாவில ஈட்டியால் குத்தப்பட்டீரே, எங்களுக்காக தானே, எங்களுடைய பாவங்களுக்காக தானே, எங்களுடைய பாவங்களுக்காக தானே, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக, எங்களுடைய வியாதிகளுக்காக, எங்களுடைய ஆண்டு துக்கங்களுக்காக தானே. அதை நினைத்தருளுங்கப்பா.